Good morning, one and all. Legal research methodology uh, paper presentation on uh, role of Advocates Act in every country, especially Advocates Act nineteen sixty-one and twenty-five of nineteen sixty-one in India. Uh, Advocates Act nineteen sixty-one twenty-five of nineteen sixty-one, வழக்கறிஞர்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று, அதோட நோக்கம் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். An act to amend and consolidate the law relating to legal practitioners and to provide for the constitution of bar councils and an All India Bar. சட்டத்தை வந்து கோர்ட்டில் யார் நீதிமன்றத்தில் ப்ராக்டிஸ் பண்ணணுன்ற அந்த லீகல் ப்ராக்டிஷனர் அவங்களுக்கு குறித்ததை கன்சாலிடேட் பண்ணக்கூடியது, ஒருங்கிணை ஒருங்கிணைக்கக்கூடியது. Provide for the constitution of bar councils and and All India Bar. They all India லெவலில், தேசிய அளவில் ஒரு பார் கவுன்சில் மற்றும் மாநில அளவில் பார் கவுன்சில், அது அதோடு இணைந்த வழக்கறிஞர்கள் சங்கத்தை ஆரம்பிக்கிறது பற்றியது. இதற்கு முன்னாடி Bar Councils, Indian Bar Councils Act nineteen twenty six இருந்துச்சு. அதை ஆல் இந்தியா பார் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் உருவாக்கப்பட்ட All India Bar Committee recommendations of Law Commission, லா கமிஷனோட ரெக்கமெண்டேஷன் பிரகாரம் ஏற்படுத்தப்பட்டது. அது மூலமாக கொண்டு வரப்பட்ட மசோதா, அந்த மசோதாவின் அடிப்படையில் நைன்டீன்த் மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று Advocates Act nineteen sixty one Act nine twenty five of nineteen sixty one கொண்டு வரப்பட்டிருக்கு. Especially Bar Council of U P versus State of U P, A I R nineteen seventy three S C two thirty one. இந்த judgment, in its pith and substance, it deals with the qualifications, enrollment, right to practice and discipline of the advocates. இந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பயுமே கான்ஸ்டியூஷனில், கிரென்னாம் தியரியில், ஜூரிஸ்ப்ருடன்ஸில் பித்ஸ் அண்ட் சப்ஸ்டன்ஸ் தியரின்னு இருக்குது. பித்ஸ் அண்ட் சப்ஸ்டன்ஸ் தியரினா ஒரு இடத்துல ஒரு தீர்வு குறித்த வெற்றிடம் இருக்குன்னா அந்த இடத்துல ஆப்டிமமான சொல்யூஷனை உட்கார வைக்கிறதா. அப்படி பார்த்தா இந்தியாவில் Advocates Act nineteen sixty one எதற்காக கொண்டு வரப்பட்டிருப்பாங்கன்னு Bar Council of U P versus State of U P A I R nineteen seventy three S C two three one page இந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்லுதுன்னா, in its pith and substance it deals with the qualifications, தகுதிகள் வழக்கறிஞர்களுக்கு, என்ரோல்மெண்ட் அவங்க சட்ட ரீதியாக பதிவு செய்கிறது, ரைட்டு டு ப்ராக்டிஸ் சட்ட ரீதியாக அவங்க வழக்கறிஞராக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு, and discipline of the advocates வழக்கறிஞர்களுக்குன்னு ஒன்று ஒழுங்கு நெறிமுறைகளை உருவாக்குறதுக்கு அப்படின்ற இந்த ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப முக்கியமானதாக கருதுகிறேன். அதை விட இந்த இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களோட உயிர் துன்பத்தை போக்கணும்னு உலகமெல்லாம் இதற்கு முன்னாலும் இப்போதும் இனிமேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை வழங்கித் தரணும்னு வாழ்ந்த முன்னோர்களை, வாழும் சமகால மூத்த வழக்கறிஞர்களை வணங்குகிறேன். இளம் வழக்கறிஞர்கள் அடுத்து வரப்போகிற தலைமுறைக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வறுமையிலும் கூட செம்மையாக நம்முடைய முன்னோர்கள் உலக மனிதகுல நன்மைக்காக நீதிக்காக உருவாக்கியது. அந்த நீதியை மீது ஆர்வம். It is not only a profession, it is a it's a passion. இது வந்து ஒரு ஆத்மார்த்தமான ஆர்வத்தினால் வருவது. இந்த இது ஒரு கடல் போன்றது. இதில் ஏன் சிற்றறிவு கெட்டினதை தெரிஞ்சுக்கிறேன். இந்த அட்வொகேட்ஸ் ஆக்ட் நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் இப்போ நான் எடுத்துக்கிறக்கூடிய டைட்டில் ரைட்டு டு ப்ராக்டிஸ், வழக்கா வழக்கறிஞராக செய்யக்கூடிய பணி செய்யக்கூடிய உரிமை அப்படின்ற அந்த டாப்பிக்கில் ஒரு சிறிய இன்ட்ரடக்ஷன் அறிமுகத்தை கொடுத்துட்றேன். வழக் அட்வொகேட் வழக்கறிஞர் அப்படின்றத பற்றி டெஃபனேஷன் வந்து two clause A, advocate means an advocate entered in any role under the provisions of this act அப்படின்னு சொல்லுது. லா கிராஜுவேட்னா என்னென்னு சொல்லுது, லீகல் ப்ராக்டிஸ்னர்னா என்னென்னு சொல்லுது. இது தொடர்புடைய நான் அடுத்தடுத்ததில் பகிர்ந்துக்கிறேன். முக்கியமான ஒரு ஜட்ஜ்மெண்ட் நான் இது தொடர்பாக சொல்ல விரும் ஷேர் பண்ணிக்கிறேன். வழக்கறிஞராக பணியாற்றுவதுன்றது வந்து நேச்சுரல் ரைட் கிடையாது. இயற்கையாக எல்லா சிட்டிசன்ஸ்க்குமே we the people of India தான் நம்ம கான்ஸ்டியூஷன். அவர் செல்ஸ் நமக்கு நாமே நம்ம உருவாக்கிக்கிறோம். ஆமாம், நமக்கு நாமே சாலம்னைஸ்டு உறுதிமொழியும் கொடுத்துக்கிறோம். ஆனால் வழக்கறிஞர் right to practice as advocate அப்படின்றது ஒரு நேச்சுரல் ரைட்டா அல்லது ஃபண்டமெண்டல் ரைட்டா, அடிப்படை உரிமையா அல்லது சட்ட உரிமையா அப்படின்னா, வழக்கறிஞராக ப்ராக்டிஸ் பண்ணுவது என்பது வந்து ஒரு நேச்சுரல் ரைட் கிடையாது, இயற்கை உரிமை கிடையாது, ஃபண்டமெண்டல் ரைட்டும் கிடையாது. சட்ட உரிமை, ஸ்டேட்டுட்டரி, ஒரு சட்டத்தினால் உருவாக்கப்பட்ட உரிமை. ஸோ அந்த சட்டத்தின் பிரகாரம், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பிரகாரம் நம்ம டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், கடமைகளும் உரிமைகளும் அதற்கு வகுக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் Advocates Act nineteen sixty one இந்தியாவில் முக்கியமான ஜட்ஜ்மெண்ட்டு நான் ஷேர் பண்ணிக்கிற விரும்புகிறது N Ram Reddy versus Bar Council of the State of A P A I R two thousand two page four eight four ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி Kota Cooperative Agricultural Bank Limited versus State of Karnataka A I R two thousand three Karnataka thirty T P. இந்த கோட்டா கோஆப்ரேட்டிவ் அக்ரிகல்ச்சரல் பேங்க் லிமிடெடில் வந்து ஒரு எப்பயுமே ஒரு வாதிக்காக வக்கீல் வைக்கிறாங்கன்னா அவங்க தான் கவுன்சில் ஆன் ரெக்கார்டு. அவங்களுக்கு முதல்ல இன்னொரு அட்வொகேட் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க கூட அவங்க அப்பியர் ஆகிறதுக்கு அந்த கவுன்சில் ஆன் ரெக்கார்டாக இருக்க வழக்கறிஞர் ஒரு மெமரண்டம் ஆஃப் அப்பியரன்ஸை ஃபைல் பண்ணணும். இது வந்து ஒரு ரிசோனன்ஸாக இருக்கணும், ஒரு ஒத்திசைந்ததாக இருக்கணுன்ற ஒரு நல்ல வழிகாட்டுதல் ஜட்ஜ்மெண்ட் இந்த Kota Cooperative Agriculture Bank Limited versus State of Karnataka A I R two thousand three Karnataka thirty T B. அதே மாதிரி N Ram Reddy versus Bar Council of the State of A P A I R two thousand two Andhra Pradesh page four eighty ஃபோரில் சொல்கிறாங்க, no one can claim the right to practice as an advocate inherent, பிறப்பால் வந்ததுன்னு சொல்லக்கூடாது. Within since it can not be considered to be a natural right, அது ஒரு இயற்கையால் வந்ததுன்னு சொல்லக்கூடாது. Or a normal avocation recognized to be available to every citizen, எல்லா உரி குடிமகனுக்கும் இந்த உரிமை இருக்குன்னு கருதிடக்கூடாது. The right to plead for others in a court of law or before any such forum or authority depends upon the permission to be granted by such courts, subject to rules made in respect um, thereof by High Court vide section thirty-four. ஒரு நீதிமன்றத்தில் ஒரு குடிமகனுக்காக யார் வாதாடணும் அப்படின்ற உரிமையை அந்த சம்மந்தப்பட்ட நீதிமன்றம், எஸ்பெஷலாக வந்து section thirty four Advocates Act nineteen sixty ஒனில் அந்தந்த உயர் நீதிமன்றங்கள் அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பிரகாரம் பெர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் வழக்கறிஞர் அல்லாத ஸ்டாட்டுட்டரி ரைட், சட்ட உரிமை இல்லாதவங்களும் வாதிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. It also depends upon the enrollment of the persons concerned with the State Bar Council in the state rule section twenty-nine, thirty, thirty-three of the Advocates Act nineteen sixty-one would go to show that right to practice as an advocate is merely a statutory right and not a fundamental right. வழக்கறிஞராக பணியாற்றுறதை பற்றி சொல்லக்கூடிய அட்வொகேட்ஸ் ஆக்டோட section twenty nine, thirty, thirty three இதெல்லாம் ஸ்டேட் பார் கவுன்சிலில் ஸ்டேட் என்ரோல்மெண்ட் பண்ணியிருக்கணும், பதிவு செஞ்சுருக்கணும் அப்படின்றது எல்லாத்தையும் மொத்தமாக கருத்தில் எடுத்துக்கிட்டு இந்த N Ram Reddy versus Bar Council of the State of A P A I R two thousand டூவில் ஆந்திர பிரதேஷ் ஃபோர் எயிட்டி ஃபோர் பேஜில் என்ன சொல்கிறாங்கன்னா, right to practice as an advocate, ஒரு வழக்கறிஞராக ஒருவர் பணியாற்றுவது என்பது is merely a statutory right, அது ஒரு சட்ட ரீதியான உரிமை, சட்டத்தின் அடிப்படையில் இந்த அட்வொகேட்ஸ் ஆக்ட் நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ன்ற சட்டத்தின் அடிப்படையில் எழும் உரிமை அண்ட் not fundamental right. இதை எல்லாரும் எல்லா குடிமகனும் அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்காகவும் எல்லாரும் வாதாட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்வொகேட்னா என்ன, லாயர்னா என்ன வித்தியாசம்? லா படித்தவங்க எல்லாருமே லா கிராஜுவேட் தான். அப்போ அட்வொகேட்ஸ் அட்டர்னினா என்ன, கவுன்சில் அண்ட் ரெக்கார்டுனா என்ன, ப்ளீடர்னா என்ன, இது போன்ற வழக்காறுகளில் மாற்றங்கள் நிறைய மா விளக்கங்களை நான் அடுத்தடுத்த பகிர்வில் தர்றேன். லா படித்த எல்லாருமே லாயர், லா கிராஜுவேட். அட்வொகேட் அப்படின்னா அவங்க அட்வொகேட்ஸ் ஆக்டில் நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் பதிவு பெற்றவங்க தான் இந்தியாவில். ஸோ அவங்க தன்னோட வாதிக்காக court and law, court of லான்னு இப்போ இந்த கேஸ் லாவில் சொன்னேன்ல, அந்த கோர்ட் ஆஃப் லா அப்படின்றது தான் it's a temple of justice. So அந்த டெம்பிள் ஆஃப் ஜஸ்டிஸில் கோர்ட் ஆஃப் லாவில் நீதிமன்றம்ன்ற கோவிலுக்குள்ளே யார் அந்த அறிவுன்ற திருக்கோயிலுக்குள்ளே யார் தன்னோட பாதிக்கப்பட்ட வாதிக்காக வா வாதாடலாம்னு சொல்லக்கூடிய இந்த Advocates Act nineteen sixty one அது அடிப்படையில் வழக்கறிஞராக பணியாற்றுன்றது ஒரு ஸ்டேட்டுட்டரி ரைட், ஒரு சட்டத்தின் அடிப்படையில் எழும் உரிமை. இது ஃபண்டமெண்டல் ரைட் கிடையாது. ஸோ பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுறாங்க, பொதுநல வழக்கு போடுறாங்க. ஆர்டிகிள் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் பிரகாரம் கான்ஸ்டியூஷன் பிரகாரம் ஒரு பொது பொதுநல வழக்கு போடுறாங்க. அது ஸ்டேட்டுட்டரி ரைட்டு கிடையாது, ஒரு சட்டத்தின் அடிப்படையில் வரும் உரிமை கிடையாது. அது அடிப்படை உரிமையின் அடிப்படையில் வர்றது கிடையாது. இப்போ நான் சொன்னேன்ல, High Court vide section thirty four, இந்த சட்டத்தின் முப்பத்தி நாலின் பிரிவின் கூட அந்த கோர்ட் கிராண்டட் சம் பெர்மிஷன், அது இந்த வழக்குக்கு யார் அப்பியர் ஆகலாம் ஆகக்கூடாதுன்னு ஹைகோர்ட் உச்ச உயர்நீதிமன்றம் முடிவு பண்ணும். அதே மாதிரி உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தில் ஏபெக்ஸ் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டில் யார் வாதாடலாம் அந்த கேஸ்க்கு அப்படின்னு டிசைட் பண்ணுற இன்ஹெரண்ட் பவர், உள்ளடங்கிய அதிகாரம், சம்மந்தப்பட்ட வழக்கில் நான் வாதாடலாமான்னு ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமையை, அதாவது ஸ்டேட்டுட்டரி வழக்கறிஞர் சட்ட ரீதியாக வழக்கறிஞர் இல்லாதவங்க அப்பியர் ஆகுறாங்கன்னா அங்கே அங்கே இருக்க உயர்நீதிமன்ற அனுமதியும், உச்சநீதிமன்றம்னா அங்கே இருக்க நீதிமன்றமும் அதோட உள்ளடங்கிய அதிகாரத்தின் அடிப்படையில் தரக்கூடிய ஒரு சட்ட ரீதியான உள்ளடங்கிய அதிகாரம். ஸோ உலகெங்கும் வாழக்கூடிய இந்த வழக்கறிஞர்கள் பணிக்கு நான் என்னுடைய வணக்கங்களை செலுத்திக்கிறேன். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் லீகல் ரிசர்ச் மெத்தடாலஜியில் நான் இந்த டாப்பிக்கை ஷேர் பண்ணுறதுக்கு காரணம் Advocates Act nineteen sixty one twenty five of nineteen sixty one ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Advocates well the Advocates Welfare Fund Act the Advocates Welfare Fund Act ரெண்டாயிரத்தி ஒன்று forty five of two thousand one வழக்கறிஞர்கள் சேம நல நிதி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளோட கான்ஸ்டியூஷனை ஃப்ரேம் பண்ணவங்களோட நோக்கமே பொதுமக்கள் செலவே இல்லாமல் நிதி வாங்கணும் தான். ஸோ அப்படி எளிய மக்களுக்காக இந்தியாவில் வாதாடி கொண்டிருக்கிற வாழ்ந்து வாதாடின முன்னோர்கள், சட்ட ரீதியான குருநாதர்கள், வாழ் வாழ்கிறவங்க, அடுத்த இளம் தலைமுறைகள், அவங்களுக்கு ஏழை எளிய மக்களுக்காக வாதாடுற அவங்களுக்காக கூட இந்த கவுன்சில், அரசு மற்றும் அவங்க உறுப்பினராக சட்ட ரீதியெல்லாம் சேர்த்து அந்த Advocates Welfare Fund Act two thousand பிரகாரம் ஒரு சேம நல நிதி தர்றாங்க. இதில் எல்லா வழக்கறிஞர்களையும் தயவுசெய்து பயனடைத்த செய்ய செய்ய வேண்டியது இந்த வீடியோ மூலமாக நான் விழிப்புணர்வாக கேட்டுக்கிறது. லீகல் எஜுகேஷன், சட்ட ரீதியான விழிப்புணர்வுன்றதை கொடுக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த Advocates Right to Take Up Law Teaching Rules nineteen seventy nine அது அடிப்படையில் தான் நான் என்னோடய லீகல் ரிசர்ச் மெத்தடாலஜி பேப்பர் எல்லாமே ப்ரெசன்டேஷன் பண்ணிக்கிறேன். என்னோடய நோக்கம், என்னை போன்ற குக்கிராமத்திலிருந்து வர்றவங்க கூட International Court of Justice The Hague நெதர்லாந்தில் இருக்கிறதுல போய் அல்லது சர்வதேச நாடுகள்லையும் லேர்னிங் அண்ட் ஏர்னிங் அப்போது எல்லா இடத்துலையும் அவங்க ரிசர்ச் மெத்தடாலஜி, ஒரு சயின்டிஃபிக் ரீ லீகல் ரிசர்ச் மெத்தடாலஜி ஆஸ்பெக்டில் அவங்க டிராஃப்டிங்லேயோ அல்லது ப்ளீடிங்லேயோ அல்லது ஆர்ட் ஆஃப் கன்வீனியன்சிங்லேயோ அவங்களுக்கு ஒரு லேர்னிங்க்கும் ஏர்னிங்க்கும் உதவியாக இருக்கணுன்ற ஒரு லீகல் எஜுகேஷனல் அவேர்ன் அவேர்னஸாக தான் கொடுக்குறேன். ஸோ இந்த legal research methodology பேப்பரை இது தொடர்புடைய அட்வொகேட்ஸ் ஆக்ட் நைன்டீன் சிக்ஸ்டி டூவை குறித்ததை நான் அடுத்தடுத்த காணொலியில் பகிர்ந்து கொள்கிறேன். I feel is that the health go ahead rule your own arena. Thank you.